எனக்கு அன்பான தேவ பிள்ளையே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன் இன்றைக்கு தேவனுடைய கிருபை குறித்து நாம் சிந்திக்கிறோம் இன்றைக்கு நம்ம அநேகர் இந்த கிருபை இழந்திருக்கிறவர்களாக இருக்கிறோம் நம் அனைவருக்கும் தெரியும் கிருபை என்பது தகுதியிலால் மேல் காட்டப்படும் தேவ தயவு எனக்கு அன்பான பிள்ளையே இன்றைக்கு இந்த கிருபையைத்தான் கத்த நமக்கு வைத்திருக்கிறார் நாம் அழிந்து போகாமல் நிர்மூலமாகாமல் விழுந்து போகாமல்

நாம் ஒரு நீதிமான் என்றோ நாம் நல்லவர்கள் என்றோ தெய்வம் நம்மை நேசிக்கவில்லை நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே கர்த்த நம்மை நேசித்தார் நம்மிடத்தில் என்ன நன்மையான குணங்களும் இல்லை இந்த உலகத்தில் இருக்கிற நானும் நீங்களும் பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து கொண்டுவின் இந்த கிருபையுள்ள நன்மையை நாம் பெற்றுக் தான் தாவித எழுதுகிறான் கர்த்தாவை கிருபை உம்முடையது நீரே எங்கள் செய்கைக்கு தக்க பலனை அழைக்கிறீர் கிருபியினும் இரக்கத்தையும் பெற்றுக் நமக்கு நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை தர வல்லவராக இருக்கிறார் என கண்பான தேவ பிள்ளை இந்த இந்த காலையில் சொல்லுவோம் ஆண்டவரே கத்தாவை அழிந்து போய் கொண்டிருக்க இந்த உலகத்திலே நாங்கள் அழியாத நேசராக உண்மை தெரிந்து கொண்டு உங்களுடைய கிருபிக்குள்ளே வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாங்கள் கேட்போம் ஆண்டவர நீ எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல் இந்த கிருபை உண்மை விட்டு விலகுவதே இல்லை அதிகாலை தோறும் இந்த கிருபை புதிதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது தெய்வ பிள்ளைய நீ அழிந்து போகாமல் இந்த உலகத்தின் நிலையான ஒரு வாழ்க்கை வாழ தேவனுக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ இந்த கிருபை நம்மை தாங்கி இருக்கிறது காய் கத்தருக்கு நன்றி செலுத்துவோம் இந்த காலவில் இந்த கிருபையை பெற்றுக் நீ பயப்பட வேண்டாம் உண்மையாகவே கர்த்தரை நேசிக்கிறார் என்பதை மறந்து போகாதே என்றால் உன்னோடு கூட இருப்பது எந்த ஒரு காரியம் அல்ல எந்த ஒரு ஆசீர்வாதம் அல்ல தேவடைய கருவை தேவடைய கிருவை இருக்கிறவன் இந்த உலகத்திலே சந்தோஷமாய் வாழுவான் என்று சொல்லி வாசிக்கிறோம் ஏனென்றால் அவருடைய கிருவை அவருடைய வல்லமை பெரியது என கண்பான தெய்வ பிள்ளைய இந்த கால விலையில இந்த பெற்றிருப்பாய் ஆனால் கர்த்தருக்கு நன்றி செலுத்து ஒரு வேலை இந்த கிருபை உனக்கு இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே வா கர்த்தாவின் மீது கிருபை எனக்கு காட்டும் நான் தகுதி இல்லாதவன் ஐயா எந்த இடத்துல எந்த விதமான நீதியும் உண்மையும் இல்லை என்று சொல்லி உன்னை தாழ்த்தி தேவ சமூகத்திலே வந்து ஒப்பு கொடுப்பாய் இந்த மாறாத கிருபை உன்னை தாங்கும் இந்த கிருபினால் இவனை நடத்த அவர் ஆயத்தமாகவே இருக்கிறார் இந்த கிருபி இல்லாதபடியினால் தான் விழுந்து விழுந்து எழுந்து கொண்டிருக்கிற காரியமாக இருக்கிறது எனக்கு அன்பான தேவ பிள்ளை இந்த கிருபியின் மூலமாக உன்னை தாங்க வல்லவராக இருக்கிறார் அவருடைய வல்லமை மாறுவதே இல்லை அவருடைய கிருபை மாறுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை கத்தர் கொடுப்பார் பயப்படாதே உனக்கு கிருபையை காண்பித்த ஒரு வேலை நீ தோல்வியடைந்தது போல் இருந்தாலும் கர்த்தருக்கு தக்க கொடுக்கிறவர் இந்த சொல்லுவோம் கர்த்தாவினுடைய தரையும் எங்களுக்கு எங்களை எங்களை நடத்தும் ஒவ்வொரு நாளும் பாதைகளை நீர் கர்த்தாவே உமது மேலானதையா இறக்கத்தினாலும் நடத்த என்று சொல்லி கேட்போம் நம்மை கனப்படுத்தி நடத்துவாராக சொல்லுவோம் கர்த்தாவை உம்முடையது அவன் அவன் தக்க நீர் பலன் அளிக்கிறீர் அளிக்கிறார்

பெதிபொடுதும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் மூல நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் அல்ல பிதாவே ஆமென் கர்த்தர் நம் அனைவரோடும் குடியிருப்பாராக